இந்த விதி இருக்கின்ற பொழுது இந்த உண்மையை நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லிக் கொள்கிறேன். சிவபூஜை செய்பவர்கள் தான் சிவபூஜை ஏற்கின்ற பொழுது என்னுடைய ஆயுள் பரியந்தம் இந்த பூஜையினை நான் செய்வேன் என்ற பிரதிஞ்சை எடுத்து பூஷணை செய்தல் வேண்டும். பூஷணை செய்வதற்கு இயலாது உடல் இடம் கொடுக்காவிட்டாலோ, வேற்றூருக்கு சென்று திரும்ப முடியாவிட்டாலோ பூஷணை செய்ய வேண்டியது அவர் கடமை நிறைவேற்றி ஆக வேண்டும். அப்படி பூஷணை செய்ய இயலாதவர்களும், வெளியூர் சென்றிருப்பவர்கள் பூஷணைக்கு உரிய பெட்டகம் முதலானவர்கள் இல்லாதவர்களும் பூஷணையை நிறைவேற்ற வேண்டும் என சொன்னால் தன்னுடைய கைகளிலே புட்பங்களை எடுத்துக்கொண்டு திருக்கோயிலுக்குள் நுழைந்தோ அந்த திருக்கோயில் அல்லது திருக்கோயில் கருவறைக்கு மேல் இருக்கின்ற விமானத்தை கண்ணில் படும்படியாக இருக்கின்ற இடத்திலே வைத்து அந்த விமானத்தை தரிசனம் செய்து புஷ்பத்தை வாரி இறைத்தால் சிவபூஜை செய்ததற்கு சமம் அந்த பலன் கிடைக்கும் என்று சிவபூஜா விதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால வெளியூர் போயிட்டேன், பேனா தொலைஞ்சது எழுத மாட்டேன், புத்தகம் தொலைஞ்சது படிக்க மாட்டேன்னு இருக்கக்கூடாது. வெளியூர் போனாலும் சிவபூஜை பண்ணணும், இயலாதவர்களும் பூஜை பண்ணணும். எப்படி செய்தல் வேண்டும்? கோபுரத்தை ஏனும் விமானம்தான் முதன்மையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விமானத்தை கண்டு புஷ்பத்தை இறைத்தால் சிவபூஜை செய்ததற்கு சமம். ஏனெனில் விமானத்தில் அனவரதமும் அவர் வீற்றிருக்கின்றார். இது எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என சொன்னால், யாழ்ப்பாணத்து நல்லூர் சிவபூஜா வீதியிலே உள்ளது. யாழ்ப்பாணத்து நல்லூர் ஆறுமுகநாவலர் சைவ வினாவிடை இரண்டாவது அந்த பகுதியில சிவலிங்க இயலிலே இந்த செய்தியை சொல்லி காட்டுகிறார். அதை நான் படிச்சு காட்டியிருந்தேன். படிச்சு காட்டிட்டு இன்னைக்கு இதை நினைச்சுக்கலாம். தங்கள் தங்கள் அதிகாரத்திற்கு ஏற்ப. இதை நான் எதுக்கு சொன்னேன்னா, இந்த சிவபூஜையை வாங்குறவனை கெடுக்கிற பாவிகள் நிறைய இருக்கிறான். சிவபூஜை செய்பவர்களை கெடுக்கின்ற பாவிகள் நிறைய பேர் இருக்கிறான். நம்முடைய நூல்களிலே திருவிளையாடல் புராணத்திலே மணிவாசகர் பொருட்டு குதிரையிலே பெருமான் வீற்றிருந்தார். எந்த குதிரையிலே வந்தார் என்று பரஞ்சோதி முனிவர் சொல்லுகிறார். வேத முகத்தது நிடேத மது வாலாயினார். வேதத்தை முகமாக உடைய, நிடேதத்தை வாலாக உடைய வேத குதிரையிலே ஏறினார். வேதத்தினுடைய குதிரைக்கு முகம் விதி, இதை செய் அதை செய் இப்படி நில் என்று. அந்த வேத குதிரைக்கு வால் என சொல்லக்கூடியது விலக்கு. இது முடியாவிட்டால் இதை செய் என்று விலக்கும் இருக்கிறது. சைவத்திலே விதியும் இருக்கிறது, இயலாதவர்களுக்கு விலக்கும் இருக்கிறது. இதுல அதை ஒன்று சொல்லப்படுகின்ற விலக்கு தான். எப்படியேனும் பூஜை செய்ய வேண்டும் என்று இவ்வளவு விதியை நம்முடைய பெருமான் தளர்த்தியும் கூட இது அறியாது. நீ பூஜை வாங்கினா உன் பொண்டாட்டியும் வாங்கணும், நீ பூஜை வாங்கினா உனக்கு பிள்ளை, உனக்கு பின்னாடி ஒருத்தரும் பூஜை பண்ணாட்டி உனக்கு பாவம் சேரும். என்னென்னவோ சொல்லி இந்த தடியை வெட்டி இந்த தேருக்கு சரக்கு கொடுக்குறோன்னா இடம் பார்த்து கொடுப்பான், டக்குன்னு வெட்டி போட்டுருவான். ஆகையினாலே தான் இந்த வார பத்திரிகைகளை படித்த மண்டுகளும் மற்ற அரைகுறை வேக்காடுகளும் என்ன செய்து விடுகிறார்கள்? இந்த தீட்சை எடுக்கிறவனையும் சிவபூஜை எடுக்கிறவையும் கெடுக்கிறார்கள். ஆனால் வேதத்தில் விதி என்று ஒன்று வைத்து விலக்கும் என்று வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப அந்த செய்தியை நான் படிக்கிற பாருங்க. தங்கள் தங்கள் அதிகாரத்திற்கு ஏற்ப ஆசிரியர் பண்ணிய தீட்சையை பெற்று இயலாதவர்கள் தூலலிங்கமாகிய தூபியையும் திருக்கோபுரத்தையும் பத்திர புஷ்பங்களால், பத்திரம் என்னது? இலைன்னு அர்த்தம், அல்லது அந்த இதழ், பத்திர புஷ்பங்களால் அர்ச்சித்து தோத்திரம் செய்து நமஸ்கரிப்பதே அவர்களுக்கு சிவபூஜை. அவர்களுக்கு தான் சிவபூஜை. யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆர்மனாவில் எழுதியிருக்கிறார், சூரிய பிம்பத்தின் நடுவே சிவமூர்த்தி அந்த இடத்துல யாரு இந்த விமானத்துல அனவரதமும் எழுந்தருளி, எல்லா காலத்திலும் அங்கே இருப்பார். நள்ளிரவு கூட பெருமானை தரிசிக்கலாம். அனவரதமும் எழுந்தருளி இருப்பார் என நினைந்து அவருக்கு எதிராக புஷ்பங்களை தூவி தோத்திரங்கள் செய்வதே அவர்களுக்கு சிவபூஜை. இதுக்கு மேல நமக்கு என்ன வேணும்? இப்படி பெருமானானவர் விமானத்திலும் எழுந்தருளி இருக்கிறார் என்ற உண்மையை உணர்த்துவதற்காகத்தான் ஞானசம்பந்தர் புராணத்திலே இந்த செய்தி வைத்து காட்டப்படுகிறது. ஞானசம்பந்தருக்கு இந்த நிகழ்வினை பெருமானே நிகழ்த்தி காட்டுகிறார் என சொல்லிக்கொண்டு இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். நாளை முடிந்தால் காரைக்கால் அம்மையார் வழிபாட்டு நடத்தப்படுகின்ற அந்த விழாவிலே கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டு.